அண்டவராகி ஏசுவ நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரை மிகுந்த அன்போடு கூட நாங்கள் வாழ்த்துகிறோம் எவ்வளோ போராட்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற இந்த நேரம் மிகவும் அருமையானது நிச்சயமாகவே கத்தர் உங்க வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வாராமேன் ஹாலில்லூயா கத்தருக்கு ஸ்தோத்திரம் பிரியமானவர்களே இன்றைக்கு நம்ம குடும்பங்களுக்காக ஜெபிக்க போகிறோம் குடும்பங்கள்ல நிறைய பிரச்சனைகள் போராட்டங்களோடு நீங்க வேதனையோடு கூட இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச போகிறார் நீங்க நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது கத்தர் நிச்சயமாகவே நமக்கு மறு உத்தரவு அருள்வார் ஏனென்றால் விண்ணப்பத்தை கேட்கிறவர் ஜெபத்தை கேட்கிறவர் நம்முடைய ஆண்டவர் ஆமீன் நம்ம ஜெபிக்கும் பொழுது நமக்கு சகாயம் பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர் ஆகவே எல்லாரும் சந்தோஷமாக நீங்க என்ன போராட்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு இன்னைக்கு கத்தர் எனக்கு அற்புதம் செய்ய போகிறார் என்கிற உறுதியோடு கூட நம்ம ஜெபிக்க போகிறோம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதிப்போம் உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் அமேன் இந்த வசனத்தை பாருங்க உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் வாய்க்காதே போகும் ஆமேன் உனக்கு விரோதமாக இதுல பாருங்க இன்னைக்கு காலையில இருந்து என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய உங்களுடைய ஊழியத்துல எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு சில வேதனைகள் சில நெருக்கங்கள் வெளியாக நான் போய்கொண்டிருந்த பொழுது என்னுடைய உள்ளத்துல வந்த ஒரு வசனம் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் ஆமே ஹாலிலுயா பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே எந்த ஆயுதமும் ஆண்டவர் என்னுடைய உள்ளத்துல கிளியான ஆண்டவர் சொன்னார் உள்ளத்துல அப்போ நான் இன்னைக்கு கூட என் மகளிடத்துல சொல்லி கொண்டிருந்தேன் இந்த வசனத்தை வைத்து இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலாம் ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலேயே எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் போது எவ்வளவு குடும்பத்துல எத்தனையோ குடும்பங்கள்ல எவ்வளோ வேதனையோடு கூட இருப்பாங்களே நம்ம அதனால நம்ம ஜெபிக்கணும் என்கிற ஒரு எண்ணத்தோடு கூட இன்னைக்கு நான் ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்த பொழுது சில வசனங்களை கத்தர் எனக்கு ஞாபகப்படுத்தினார் அதுதான் இப்போ அந்த வசனங்களை எல்லாம் குறித்து வைத்து கொண்டு வந்திருக்கிறேன் அந்த வசனங்களின் படி நம்ம ஜெபிக்க போகிறோம் இந்த வசனத்திலே பார்க்கிறோம் நமக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் என்ன என்னெல்லாம் என்று நம்ம பார்க்க போகிறோம் அதாவது இந்த வசனம் சொல்லுகிறது உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் குற்றப்படுத்துவாய் ஆமேன் நமக்கு விரோதமாக பேசப்படுகிற வார்த்தைகள் நியாயத்தில் எழும்புகிற வார்த்தைகள் நம்மை குற்றப்படுத்துகிற வார்த்தைகள் இது ஒரு ஆயுதம் வார்த்தை என்பது ஒரு பெரிய ஆயுதம் ஆமேன் இந்த ஆயுதம் அந்த வார்த்தை ஆகிய ஆயுதத்தை கத்தர் சொல்லுகிறார் வாய்க்காமல் போகும்படி செய்வேன் ஆமேன் எந்த வார்த்தை உனக்கு விரோதமாய் எழும்புகிறதோ அந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய் இது யாருக்குரிய சுதந்திரம் ஊழியக்காரனின் சுதந்திரம் ஒருவேளை நீங்க நினைக்கலாம் உங்களுக்கு ஆண்டவர் இதை சொல்லலாம் அப்படின்னு நினைக்காதீங்க இஸ்ரவேல் சன்னங்கள் அத்தனை பேரும் ஊழியக்காரர் தேவனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் ஊழியக்காரர் என்று வேதத்திலே பார்க்கிறோம் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி இருக்கிறார் அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட அத்தனை பேரும் ஆசாரியர்கள் ஹலெலூயா ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை சொந்தமானது உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற முதல் ஆயுதம் வார்த்தை ஆயுதம் உங்களுக்கு விரோதமாக பேசுகிற ஆயுதம் உங்களுக்கு விரோதமாக உங்களை குற்றப்படுத்தி உங்களை வேதனைப்படுத்தி உங்களை துக்கப்படுத்தி உங்களுக்கு விரோதமான குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லி வார்த்தைகளை கொடுக்கும் பொழுது ஒன்றை புரிந்து கொள்ளுங்க ஒருவேளை இந்த வார்த்தைகள் நம்மை வேதனைப்படுத்தக்கூடும் நம்முடைய இருதயத்தை பிளக்கக்கூடும் நம்முடைய தாங்க முடியாத ஒரு பாரமா இருக்கலாம் ஆனால் ஒன்னே ஒன்று ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய் ஆமேன் எந்த ஆயுதமாகிய அந்த நாவு நம்மை குற்றப்படுத்துகிறதோ கத்தர் ஒரு நேரம் வரும்படி செய்வார் அதே நாவை நாம் குற்றப்படுத்துவோம் ஆமேன் ஹாலு லூயா இது கத்தருடைய சுதந்திரம் இப்போ நம்ம எல்லாரும் ஆண்டவரை நோக்கி ஜபிக்க போகிறோம் உண்மத ஆண்டவரே எங்களுக்கு விரோதமா எவ்வளோ பேசுகிறாங்க எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக எவ்வளோ பேசுறாங்கன்ட்டு நீங்கள் ரொம்ப வேதனையோடு இருக்கிறீங்களா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை நீங்க பயப்படாதீங்க அந்த ஆயுதம் வாய்க்காமல் போகும் அவர்கள் பேசுகிற வார்த்தைகளை நீங்க குற்றப்படுத்துவீங்க ஹலு லூயா அன்றைய கருத்துல ஒப்பு கொடுக்கலாமா உங்களை குறித்து உங்களுடைய பிள்ளைகளை குறித்து தவறாக யாரெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவருக்கு தெரியும் ஆண்டவருக்கு தெரியும் ஏனென்றால் அன்றைக்கு மோசைக்கு விரோதமாக மீரியாம் ஆரோன் எல்லாரும் பேசின பொழுது கோராகின் கூட்டத்தார் பேசின பொழுது எல்லா ஜனங்களும் பேசின பொழுது ஆண்டவருக்கு பிடிக்கவே இல்லை ஆண்டவருக்கு பிடிக்கவே இல்லை ஆண்டவர் உடனே எழும்பினார் எழும்பினார் உடனே அற்புதங்களை செய்தார் உடனே தண்டனையை கொடுத்தார் ஆகவே நீங்க கவலைப்படாதீங்க உங்களுக்கு விரோதமா யாரெல்லாம் பேசுறாங்களோ பேசிட்டு போட்டோம் பேசுறவங்க பேசட்டும் நீங்க கவலைப்படாதீங்க உங்களுக்கு விரோதமாக பேசுகிற வார்த்தைகளை நீங்க குற்றப்படுத்துவீங்க நீங்க குற்றப்படுத்துவீங்க கத்தரும் குற்றப்படுத்துவார் எல்லாம் ஜெபிக்கலாமா அன்பின் ஆண்டவரே உமை நன்றியோடு துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா தகப்பனே உம்டைய பிள்ளைகள் எவ்வளவாய் சோர்ந்து போய் இருக்கிறார்கள் அப்பா இன்றைக்கு அவர்கள் நிம்மதியாய் வாழ விடாதபடிக்கு எல்லாம் மனுஷர்கள் எழும்பி இருக்கிறாங்களே அப்பா வேதத்திலே ஒரு வசனம் உண்டு தீயும் தண்ணீரையும் கண்டந்து வந்தோம் மனிதர்களை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர் அதே மாதிரிதான் மனிதர்கள் தலையின் மேல ஏறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்பா வீணான குற்றச்சாட்டை விரோதமாய் பேசி கொண்டிருக்கிறார்களே இறங்குவீராக அந்த ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்னு சொன்னீங்களே விரோதமான வார்த்தைகள் அண்டவரை நீ குற்றப்படுத்துவாய் என்று சொன்னீரே நாங்கள் அந்த வார்த்தையை நம்புகிறோம் அப்பா நம்புகிறோம் அப்பா ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதீங்க பெரிய காரியங்களை செய்வீராக ஆண்டவரே ஒரு குடும்பத்துக்கு விரோதமான இந்த ஆயுதம் இந்த நாவுகள் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்படுவதாக இந்த நாவுகள் கட்டப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் இந்த நாவுகள் ஆண்டவரே கட்டப்படுவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கர்த்தர் அற்புதங்களை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன்

வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம் என்னாகமும் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இல்லை தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும் விரோதமான மந்திரவாதம் இல்லை ஆமேன் பிரியமானவர்களே உனக்கு விரோதமான ஆயுதம் வாய்க்காமல் போகும் என்று சொல்லும் பொழுது இந்த இடத்துல பார்க்கிறோம் மந்திரவாதங்கள் நிறைய மந்திரவாதங்கள் குறி சொல்லுதல் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக சில சமயங்கள்ல தேவ பிள்ளைகளே மந்திரவாதம் வைக்கிறாங்க அது ரொம்ப கேவலமான காரியம் நிறைய குடும்பங்கள்ல சொல்றாங்க என்னுடைய மாமியார் எனக்கு மந்திரவாதம் வச்சிட்டாங்க என்னுடைய சகோதரன் மன் மந்திரவாதம் வச்சுட்டாங்க என்னுடைய கணவரின் சகோதரன் மந்திரவாதம் வச்சுட்டாங்க இப்படி சொத்துக்களை அபகரிக்க மந்திரவாதம் வாழக்கூடாதுன்னு மந்திரவாதம் இப்படி நிறைய பேர் மந்திரவாதம் வைக்கிறாங்க ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களுக்கு விரோதமாக எந்த மந்திரவாதம் இருந்தாலும் எந்த குறி சொல்லுதல் இருந்தாலும் அது வாய்க்காமல் போக வேண்டி கத்தர் சொல்லுகிறார் ஹாலெல்லோ யா இன்னும் கொஞ்ச காலத்துல யாக்கோபுக்கு கத்தர் என்ன செய்தார் ஆமேன் இஸ்ரவேலுக்கு என்ன செய்தார் என்று சொல்லப்படும் சொல்லப்படும் சொல்லப்படும்யா உங்களுக்கு விரோதமா மந்திரவாதம் வைக்கிறவர்களுடைய தலையை கத்தர் நசுக்கி போட்டு உங்களுடைய தலையை உயர்த்துவார் உங்களுக்கு அற்புதம் செய்வார் இன்னும் கொஞ்ச காலம்தான் கொஞ்ச காலம்தான் அந்த கொஞ்ச காலத்துல கத்தர் என்னென்ன செய்தார் என்று எல்லாரும் சொல்லும்படி கத்தர் கிருபை பாராட்டுவார் இதுவரைக்கும் இருக்கிற மந்திரவாதங்களை இப்ப உடைத்து ஜெபிக்க போகிறோம் ஆண்டவர் எல்லா மந்திரவாதங்களை விரோதமான குறி சொல்லுதலை எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காமல் போக பண்ண போகிறார் ஒரு தேவனுடைய பிள்ளையா இருந்தால் உண்மையிலே ஒரு தேவனுடைய பிள்ளையாய் இருந்தால் அவங்களுக்கு விரோதமாக எந்த மந்திரவாதமும் எழும்புவதில்லை என்று கத்து நமக்கு சொல்லுகிறார் எல்லாம் ஜெபிக்கலாமா எல்லார் ஆண்டவரையும் நோக்கி ஒருவேளை மந்திரவாதத்தினால உங்களுடைய குடும்பம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம் சொத்துக்களை இழந்திருக்கலாம் மந்திரவாதத்தினால வியாதி வந்திருக்கலாம் மந்திரவாதத்தினால பிள்ளைகள் தாறுமாறாய் போய்க்கொண்டிருக்கலாம் மந்திரவாதத்தினால எல்லா குடும்பங்களிலும் போராட்டங்களை போராட்டங்களின் மேல் போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம் கற்பத்தின் கனி இல்லாமல் இருக்கலாம் தடையாக இருக்கலாம் திருமண தடைகள் இருக்கலாம் இப்ப நம்ம எல்லாம் இணைந்து ஜபிக்க போகிறோம் ஆண்டவரே எங்களுக்கு விரோதமான இந்த மந்திரவாதங்கள் குறி சொல்லுதல் வாய்க்காமல் போகட்டும் அப்பா வாய்க்காமல் போகட்டும் அப்பா ஹால லூயா அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம் பொறாமையினால எரிச்சலினால அப்பா குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே வெளியே இருந்து வைக்கப்படுகிற எல்லா மந்திரவாத ஆவிகளை இப்பொழுது நாங்கள் முறித்து ஜெபிக்கிறோம் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் சொன்னீங்களே அண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு விரோதமான மந்திர வாதங்கள் குறி சொல்லுதல் இப்பொழுதே இப்பொழுதே ஒன்றுமில்லாமல் போவதாக ராஜா வாய்க்காமல் போவதாக சுட்டெரிக்கப்படுவதாக எல்லா கட்டுகள் உடைக்கப்படுவதாக வில்லி சூனிய கட்டுகள் தாயத்துகள் தகடுகள் இயேசுவின் நாமத்தில் சுட்டெரிக்கப்படுவதாக சுட்டெரிக்கப்படுவதாக ராஜா ஓரா பால சந்த லாபா ஓரி பால சக்கா லாபா ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருக்கிற மந்திரவாதங்கள் அழிக்கப்படுகிறது உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா இன்னும் சீக்கிரத்துல கத்தர் மந்திரவாதத்தை முறித்ததின் அடையாளமாக உன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய போகிற அற்புதங்களை மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படப் போகிறார்களே அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் குடும்பங்கள் தலைக்கட்டும் குடும்பங்கள் ஆசிர்வதிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன்

உங்களுக்கு விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காமல் போகுமான் வசனத்தை வாசிப்போம் சங்கீதம் எண்பத்தி மூன்றாம் சங்கீதம் முன்ப மூன்றாம் வசனம் ரெண்டாம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போம் இதோ உம்முடைய சத்ருக்கள் கொதித்து உம்முடைய பகைஞர் தலை எடுக்கிறார்கள் உமது ஜனத்துக்கு விரோதமாக தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள் அம்மேன் விரோதமான ஆலோசனை உங்களுக்கு விரோதமான ஆலோசனை அதாவது ஆண்டவருடைய சத்ருக்கள் நம்முடைய சத்ருக்கள் கொந்தளித்து அவர்களுக்கு ஒரே கொந்தளிப்பு ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறாரே அவருடைய ஜனமா இருக்கிறார்களே என்று விரோதமாக கொந்தளித்து அவர்கள் உமது ஜனத்துக்கு விரோதமாக ஆண்டவருடைய ஜனத்துக்கு விரோதமாக தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள் கத்தர் உங்களை உயர்த்தும் பொழுது கத்தருடைய செட்டைகளின் கீழே நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும் போதுதான் உங்களுக்கு விரோதமாக ஆயுதங்கள் உருவாக்கப்படும் வேற யாருக்கும் விரோதமாக ஆயுதங்கள் உருவாக்கப்படாது தேவனுடைய பிள்ளையா இல்லாவிட்டால் இந்த ஆயுதங்களே வராது தீதா பேச மாட்டாங்க மந்திரவாதம் வைக்க மாட்டாங்க குறி சொல்லுதலை வைக்கவே மாட்டாங்க யாருக்காக வைப்பாங்கன்னா கத்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தான் வைப்பாங்க அதே போலதான் இந்த வசனம் சொல்லுகிறது கத்தருடைய பிள்ளைகள் அதாவது உமது சனங்கள் உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணி அவர்கள் பண்ணுகிற ஆலோசனை என்ன நான்காம் வசனம் அவர்கள் இனி ஒரு ஜாதியா இராமலும் இஸ்ரோலின் பேர் இனி நினைக்கப்படாமலும் போவதற்காக என்கிறார்கள் அவளைதான் அவர்கள் அப்படியே இருக்க கூடாது இனி இவர்கள் நினைக்க கூடாது என்று சொல்லி பயங்கரமான ஆலோசனை பயங்கரமான ஆலோசனை அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஒருவேளை இந்த ஆலோசனை நமக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது ஏன்னா விரோதமா ஆலோசனை பண்றவங்க நமக்கு தெரிஞ்சா பண்ணுவாங்க இல்ல அவங்க மறைவில தான் பண்ணுவாங்க இல்லையா பின்னாடி இருந்து தானே அவங்க விரோதமா பண்ணுவாங்க அப்படி நிறைய பேர் பண்ணலாம் ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார் என் தாவித ராஜாவுடைய ஆசாபின் சங்கீதம் இல்லையா இது அவர் ஜெபிக்கிறார் பாருங்க கடைசி வசனத்தை வாசிப்போமா கடைசி வசனம் அவர்கள் என்றைக்கும் வெக்கி கலங்கி நாணமடைந்து அழிந்து போவார்களாக ஆமேன் யார் ஆலோசனை பண்ணுகிறார்களோ யார் விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்களோ தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் ஆலோசனை பண்ணுகிறார்களோ அவர்கள் வெட்கி நாணி போவார்களே தவிர தேவ பிள்ளைகள் வெட்கப்படுவதில்லை நீங்கள் வெட்கப்படுவதில்லை ஹாலெல்லூ யா ஹாலல்லூயா பிரியமானதோடைய பிள்ளைகளே தாவிதுக்கு விரோதமாக அவனுடைய சொந்த மகனாகிய அப்சலோமோடு கூடிக்கொண்டு அகித்தோப்பேல் ஆலோசனை பண்ணினான் ஒரே ஒரு ஆண்டவரே அந்த அகித்தொப்பிலின் ஆலோசனைகளை பைத்தியமாக்கி போடுங்கன்னு ஜபம் பண்ணின பொழுது கத்தர் அகித்தொப்பிலின் ஆலோசனைகளை பைத்தியமாக்கி போட்டார் இன்னைக்கு நம்ம அதை தான் ஜபிக்க போகிறோம் நமக்கு விரோதமான அடுத்த ஆயுதம் ஆலோசனை விரோதமான ஆலோசனை யார் யார் உங்களுக்கு விரோதமா ஆலோசனை செய்யறாங்கன்னு உங்களுக்கு தெரிந்தும் இருக்கலாம் தெரியாமலும் இருக்கலாம் சில சமயங்களில் உங்கள் பிள்ளைகளுக்கு தவறான ஆலோசனைகளை கொடுக்கலாம் எப்படி தாவிதுக்கு அவனுடைய மகனுக்கே ஆலோசனை கொடுத்தாங்களே அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு தவறான ஆலோசனை கொடுக்கலாம் உங்கள் குடும்பத்தினரோடு கூடிக்கொண்டு தவறான ஆலோசனை கொடுக்கலாம் வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு விரோதமான ஆலோசனைகள் வரலாம் ஏன் சபையிலேயே ஊழியத்திலேயே உங்களுக்கு விரோதமாக உங்களை கீழே இறக்கணும்னு உங்களுக்கு விரோதமான ஆலோசனைகள் வரலாம் கூட இருக்கிறவங்களே விரோதமாக ஆலோசனை பண்ணலாம் ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த ஆலோசனைகளை பைத்தியமாக்கி போடுவார் அந்த ஆயுதம் வாய்க்காமல் போகும் ஆலோசனை பண்ணுகிறவர்கள் வெவார்களை தவிர நீங்கள் வெட்கி போவதில்லை ஜெபிக்கலாமா நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாக நமக்கு விரோதமாக நம்ம பிள்ளைங்களுக்கு விரோதமாக நம்முடைய எதிர்காலத்துக்கு விரோதமாக நம்முடைய ஆசிர்வாதத்துக்கு விரோதமாக உபாய தந்திரம் பண்ணுகிற ஆலோசனை பண்ணுகிற விரோதமாக ஆலோசனை பண்ணுகிற எல்லா ஆலோசனைகளை பைத்தியமாக்கி போடுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கதறி ஜெபிக்கலாமா எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பாருங்க அப்பாவுக்கு ஸ்தோத்திரம் அப்பா ஏசப்பா என்னோடு இணைந்து ஜபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதமாக உமது மறைவில் இருக்கிற உமது ஜனத்துக்கு விரோதமாக ஆண்டவரே ஆலோசனை பண்ணுகிற எல்லா ஆலோசனைகளை பைத்தியமாக்கி போடுங்கப்பா அபத்தமாக்கி போடுங்கப்பா அவர்கள் விரோதமா தேவாய் அண்டவரே கொடுக்கிற ஆலோசனைகள் வாய்க்காமல் போகட்டும் ஐயா அழிக்கப்படுவதாக நீர் அவர்களை அதம் பண்ணுவீராக வெக்கி நாணுவார்களாக நாங்கள் செபிக்கிறோம் எங்களுடைய பேர் அண்டவரே நிலை நிற்க கூடாது நினைக்கப்படக்கூடாது அவர்கள் சந்ததி ஆசிர்வதிக்கப்படக்கூடாது என்று விரோதமான ஆலோசனைகளை கொண்டு வருகிற எல்லா அகித்தொப்பேலின் ஆலோசனைகள் பைத்தியமாவதாக இயேசுவின் நாமத்தில் பைத்தியமா பைத்தியமாக்கி போடுங்கப்பா பைத்தியமாக்கி போடுங்கப்பா பைத்தியமாக்கி போடுங்கப்பா ஈமா ராமா ஷக்கா லாபா இப்பொழுதே இப்பொழுதே உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமான ஆலோசனை பைத்தியமாகி போக கடவுது விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காமல் போக கடவுது கத்திர்பிடிப்பட்ட கிருபைகளை செய்வீராக கிரியைகளை செய்வீராக குடும்பங்கள் தலைக்கட்டும் குடும்பங்கள் நிம்மதியா இருக்கட்டும் சமாதானமாய் இருக்கட்டும் ஒற்றுமையா இருக்கட்டும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடப்பதாக ராஜா உமக்கு ஸ்தோத்ரம் அப்பா உமக்கு ஸ்தோத்ரம் நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் ஐயா நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுகிற அடக்கப்படுவதாக அடங்கி போவதாக ஆண்டவரே

போகாமல் உதவி செய்திருங்கிருங்க முன்பாக தலைமுடிந்து போகாமன் உதவி செய்திருங்க அற்புதங்கள் எனக்கு தான் செய்யுங்க அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா உங்களுக்கு எனக்கு நம்பிக்கையே நமக்குதலிடமே நமக்கு அற்புதங்கள் எனக்கு செய்ய செய்யணா அது செய்யங்கள் செய்த அது அது செய்திரு ஆராய்ந்த மொழியாரே செய்பவரை செய்திருங்கள் நீட்டி பல நன்மையை தருவழி இன்றைக்கு பத்திரங்க இப்பவே வந்திருங்க நீக்கி பல நன்மையை தருவழி இன்றைக்கு பந்திருங்க இப்பவே பந்திருங்க உண்மை தான் ங்கள் எனக்கு செய்யங்கப்பா உற்புதங்கள் எனக்கு செய்யுங்க அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா உண்மை எல்லாம் அற்புதம் செய்திருந்த உண்மை எல்லாம் யாரு நம் செஞ்சிடுங்கள் அழு செய்ப்பா மேன்மைப்படுத்துப்பா செய்யப்பா அழு செய்ப்பா மேன்மைப்படுத்துங்கப்பா உமைதான் நான் நம்பியிருக்கேன் அற்புதங்கள் எனக்கு செய்யணப்பா உமைதான் நான் நம்பியிருக்கேன் அற்புதங்கள் எனக்கு செய்மைதான் நான் நம்பியிருக்கேன் எனக்கு சேர்ப்பாமைதா அற்புதங்கள் எனக்கு சேர்ந்தப்பா நம்பிக்கை என் புகலிடமேத்திரம் நம்பிக்கையேத்திரம் என் புகலிடமேத்திரம் அற்புதங்கள் சேர்ந்தப்பா